நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு. சென்னையில் அரசு மருத்துவர் கத்தியால் குத்தப்பட்ட சம்பவத்தை கண்டித்து கம்பம் அரசு மருத்துவமனையில் டாக்டர்கள் பணி புறக்கணிப்பு போராட்டம் நடத்தி வருகின்றனர். சென்னை கிண்டி அரசு மருத்துவமனையில் அரசு மருத்துவர் பாலாஜியை கத்தியால் குத்தப்பட்டதை கண்டித்து கம்பம் அரசு மருத்துவமனையில் மருத்துவர்கள் பணி புறக்கணிப்பு போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதனால் புற நோயாளிகள் பிரிவு மற்றும் உள்நோயாளிகள் மருத்துவர்கள் யாரும் வராததால் வெறிச்சோடி காணப்பட்ட கம்பம் அரசு மருத்துவமனை. இதனால் மக்கள் பெரிதும் அவதிக்கு உள்ளாகினர். அவசர சிகிச்சை பிரிவு மட்டும் இயங்கி வருகிறது. இதனால் காய்ச்சல், தலைவலி, கை கால் வலி என்று வரும் மக்களை நாளை வருமாறு அனுப்பி வைக்கப்படுகிறார்கள். கம்பம் அரசு மருத்துவமனையில் பாதுகாப்பிற்காக போலீசார் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர்.